நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB Tamil பாடப்பிரிவு ஆசிரியர்களாக இருக்கட்டும், அதே போல இந்த ஆண்டு TRB நடத்தக்கூடிய முதல் தேர்வு SGT second grade teachers appointment exam paper 1 தேர்வாக இருக்கட்டும். ஸோ இந்த இரண்டு தேர்வுக்குமே தயாராகக்கூடிய நமது சுபி குழுவினுடைய ஆசிரியர்களுக்காக இலவச பயிற்சி வகுப்புகளானது நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக வழங்கப்படுகிறது. ஸோ இந்த இலவச பயிற்சி வகுப்புகள்ல எப்படி இணைவது, இந்த இலவச பயிற்சி வகுப்புகளை எப்படி பயன்படுத்திக்கணும், இதற்கான கண்டென்ட் என்ன, எப்படி இந்த இலவச பயிற்சி வகுப்புகள் நம்ம கொடுக்க போறோம், அது போக இந்த தேர்வுக்கு தேவையான கையேடாக இருக்கட்டும், டெஸ்ட் பேஜா இருக்கட்டும், அதே மாதிரி கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், இது நமது குழுவின் சார்பாக எப்படி தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆண்டு முழுவதுமே TRB நடத்தக்கூடிய தேர்வுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் முதல்ல நடக்கும், அடுத்து PGTRB. இதுதான் இந்த ஆண்டுல நடைபெறுவதற்கான வழிமுறைகளானது அதிகமாக இருக்கின்ற சூழ்நிலையில இந்த இரண்டு தேர்வுமே இந்த ஆண்டுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஸோ இது போக வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடத்தை தொடர்ந்து ஹிஸ்டரி பாடத்திற்கு நம்ம என்ன செய்ய போறோம், அடுத்து பயிற்சி வகுப்பு. இதனை தொடர்ந்து கொஞ்சம் இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொண்டு போயிட்டு அடுத்து ஹிஸ்டரி பாடம், அடுத்து இங்கிலீஷ். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நம்ம என்ன செய்ய போறோம், பயிற்சி வகுப்புகளானது கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. நீங்க PGTRB தேர்வாக இருக்கட்டும், SGT paper 1 தேர்வாக இருக்கட்டும், ஸோ இதுல பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்கு பயிற்சி வகுப்புகளை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த பயிற்சி வகுப்புகள் முழுக்க முழுக்க இலவசமாக நம்ம என்ன செய்றோம், இலவசமாக இந்த பயிற்சி வகுப்புகளானது கொடுக்கிறோம். 100% பணி உத்தரவாதத்துடன் இந்த பயிற்சி வகுப்புகளானது முழுக்க முழுக்க நம்ம என்ன செய்றோம், இலவசமாக கொடுக்கிறோம். இந்த பயிற்சி வகுப்பை தொடர்ந்து டெஸ்ட் பேஜா இருக்கட்டும், சரிங்களா, டெஸ்ட் பேஜ், இந்த டெஸ்ட் பேஜ் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது ஆன்லைன் பிளஸ் PDF, சரிங்களா, ஆன்லைன்லயும் கொடுக்க போறோம், PDF. So இந்த பேட்டர்ன்ல உங்களுக்கு மொபைல் ஆப்ஸ்ல இந்த டெஸ்ட் பேஜ் இருக்கும். அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா நம்ம கவர் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கொடுக்க போறோம். அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். இந்த கொஸ்டின் பேங்கை பொறுத்த வரைக்கும் தமிழ் பாட பிரிவிற்கு PGTRB ஆக இருக்கட்டும், ஸோ உங்களுக்கு 50,000 வினா விடைகள். ஸோ இந்த 50,000த்துல 25,000 வினா விடைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒன் லைன்ல நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். அதே மாதிரி 25,000 வினா விடைகள் 4 ஆப்ஷனோட நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்குறோம். ஸோ இது கொஸ்டின் பேங்கோட டீடைல்ஸ். அதே மாதிரி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் எக்ஸாமிற்கும் நம்ம என்ன செய்யறோம், 50,000 வினா விடைகள் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட 7,000 வினா விடைகள். அதே மாதிரி இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2,000த்திற்கும் மேற்பட்ட வினா விடைகள்.
மேத்தமெட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 600 சம் வித் சொல்யூஷனோட தீர்வுகளுடன் மேத்தமெட்டிக்ஸ்ல நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20,000 வினா விடைகள். அதே மாதிரி சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 18ல இருந்து 20,000 கிட்ட நம்ம என்ன செஞ்சிரோம், கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். ஸோ 20,000 கிட்ட சோசியலுக்கும் நம்ம என்ன செஞ்சிரோம், கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். இது போக வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பில பேப்பர் 1 பேப்பர் 2 டெட் எக்ஸாமுக்கு கேட்டிருக்கக்கூடிய வினா விடைகள் கிட்டத்தட்ட 5000த்திற்கும் மேற்பட்ட வினா விடைகள். ஸோ இது நம்ம ப்ரொவைட் பண்றோம். இது 3 வால்யூமா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கொரியர் அனுப்புறோம். ஸோ இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் முழுமையாக இந்த 50,000 வினா விடையாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம முந்தைய ஆண்டு நடைபெற்ற, ஏன்னா பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் 8 பேஜா உங்களுக்கு தேர்வு நடந்துச்சு. பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 24 பேஜ் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சாங்க, தேர்வானது கொடுத்தாங்க. ஸோ இந்த தேர்வு வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில அதுல கேட்டிருக்கக்கூடிய வினா விடைகளை தொகுத்து நம்ம 3 வால்யூமா கொடுத்திருக்கோம். அப்ப நீங்க ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறதாக இருந்தாலும் சரி, கொஸ்டின் பேங்க் வாங்குறதா இருந்தாலும் சரி, டெஸ்ட் பேஜ்னாலும் இதற்கான தொகையை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நிர்ணயிச்சிருக்கோம். இதற்கான சாம்பிள் எல்லாமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல கொடுத்துருக்கோம். ஸோ நீங்க அதை ஃபாலோ பண்ணி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். ஆனா பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவசமாக நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். வேற யாருமே வந்து பாத்தீங்கன்னா பேமெண்ட் கட்டி இந்த பயிற்சி வகுப்புல சேரணுங்கிற நிலை இல்லாத அளவிற்கு. ஏன்னா நீங்க ஸ்டடி மெட்டீரியல் வாங்கிட்டீங்கன்னா நம்ம இங்க கொடுக்கக்கூடிய பயிற்சியை அந்த புக்ல அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், குறிப்பெடுத்துக்கலாம். குறிப்பெடுத்து நீங்க படிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கும். அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் உங்களுடைய ரிவிஷனுக்கு பயன்படுத்திக்கிறக்கூடிய அளவிற்கு நம்ம இந்த ப்ராசஸை என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். முதல்ல PGTRB Tamil பாடப்பிரிவு ஆசிரியர்கள், PGTRB தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் ஆசிரியர்களுடைய கவனத்திற்கு. சோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி வகுப்பு முதல்ல கொடுக்க போறோம். சோ இந்த பயிற்சி வகுப்பினுடைய தகவல் சொல்லி பார்க்கும்போது இந்த பயிற்சி வகுப்பானது முழுக்க முழுக்க இலவசமாக உங்களுக்கு 11 யூனிட் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த 11 யூனிட்டுக்கும் மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்ய போறோம், இந்த பயிற்சி வகுப்பானது உங்களுக்கு கொடுக்க போறோம். முதல்ல இந்த பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்கக்கூடிய நாள் பாத்தீங்கன்னா வருகின்ற திங்கட்கிழமை மண்டேல இருந்து உங்களுக்கு தினந்தோறும் காலையில 7 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பயிற்சி வகுப்பானது உங்களுக்கு நம்ம கிரியேட் பண்ணிடுவோம். மேக்சிமம் டெய்லி இருக்கும், இல்ல 1 hour 1 டே விட்டு 1 டே இருக்கக்கூடிய அளவிற்கு. ஏன்னா அடுத்து நம்ம செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு கொடுக்கணும், அடுத்து ஹிஸ்டரி இதே மாதிரி இருக்கும்போது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், டெய்லிங்கிறது நம்ம அந்த பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு தகவல் கொடுத்துருவோம். ஆனா பயிற்சி வகுப்பு மண்டே 7 மணிக்கு உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், ஸ்டார்ட் பண்ணிடுறோம், மூல புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு. ஸோ இதுல முதல் பயிற்சி வகுப்பு எப்படி கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா யூனிட் 1க்கான பயிற்சி வகுப்பு. ஸோ அந்த யூனிட் 1ல மூல புத்தகங்கள் எந்தெந்த புத்தகங்களை நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல்ல திராவிட மொழி குடும்பம், திராவிட மொழிகள், சரிங்களா, திராவிட மொழிகள் ச அகத்தியலிங்கம், டாக்டர் ச அகத்தியலிங்கம் இவர்களுடைய புக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 2 வால்யூம் வந்து பாத்தீங்கன்னா அகத்தியலிங்கத்தோட புக்கு 2 வால்யூம் இருக்கும். ஸோ இந்த 2 வால்யூமையுமே நம்ம என்ன செய்ய போறோம், பயிற்சி கொடுக்க போறோம். அதே மாதிரி யூனிட் 1க்கு இரண்டாவது புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா சக்திவேல், தமிழ் மொழி வரலாறு சக்திவேல் அவருடைய புக்கு. ஸோ இந்த புக்கு, இந்த 2 புக்குலையுமே யூனிட் 1க்கான ப்ராக்டிஸ். ஸோ இது முடிஞ்ச பிறகு யூனிட் 2, யூனிட் 3, யூனிட் 4 சொல்லி ஒவ்வொரு யூனிட்டுக்குமே இம்பார்ட்டன்ஸ் புக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், ப்ரொவைட் பண்ணிடுவோம். எந்த புக்குங்கிற டீட்டெயில் கொடுத்துருவோம். நீங்க அந்த புக்கை ரெடி பண்ணிக்கணும். ஸோ இனி ஒரு 2 நாட்கள் தான் இருக்கு. இந்த நாட்களுக்குள்ள நீங்க புக்கை ரெடி பண்ணிட்டீங்கன்னா நான் கொடுக்கக்கூடிய அந்த பயிற்சியை நீங்க அந்த புக்கிலேயே நினைச்சுக்கலாம், நோட் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். அடுத்து 2 வாரத்திற்கு ஒரு முறை அல்லது வந்து பாத்தீங்கன்னா மாதம் ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா தேர்வானது உங்களுக்கு இலவசமாக நம்ம கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சியிலிருந்து ஒரு ஃபுல் டெஸ்ட் கொடுப்பதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செய்றோம், உருவாக்குறோம். இது PGTRB Tamil பாடப்பிரிவிற்கு பயிற்சி வகுப்பு பிளஸ் உங்களுக்கான இலவச தேர்வு 2 வாரம் அல்லது மாதத்திற்கு ஒரு முறைங்கிறது அந்த பயிற்சி வகுப்பை டோட்டலா கிரியேட் பண்ணி கொடுக்க போறோம். இப்போதைக்கு யூனிட் 1க்கு 2 புக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த புக்கை நீங்க ரெடி பண்ணிக்கலாம். அல்லது நமது சுபி குழுவின் சார்பாக இந்த புத்தகங்களானது கொரியர் மூலம் நம்ம அனுப்புறோம். குழுவை தொடர்பு கொண்டு நீங்க நினைச்சுக்கலாம், கொரியருக்கான அமௌண்ட்டை கட்டி நீங்க இந்த புக்கை வாங்கிக்கலாம். இல்ல நீங்க கடையில வாங்கினாலும் வாங்கிக்கலாம். பயிற்சி வகுப்பு நம்மளுடைய யூடியூப்லேயே கொடுத்துறோம். நம்மளுடைய யூடியூப்பை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது போக டெஸ்ட் பேஜ் நம்ம என்ன செய்யறோம், இந்த PGTRB தமிழுக்கு டெஸ்ட் பேஜ். ஸோ அந்த டெஸ்ட் பேஜ் ஆனது 3 மெத்தட்ல நான் என்ன செய்யறேன் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்றேன். முதல்ல இலக்கிய வரலாறு, இதற்கான கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட தேர்வுக்கான ஷெட்யூல் நம்ம கொடுத்திருக்கோம் இலக்கிய வரலாறு புத்தகத்தில இருந்து. இரண்டாவதாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பள்ளி பாட புத்தகம், பள்ளி புத்தகத்தில இருந்து உங்களுக்கு தேர்வு. மூன்றாவதாக வந்து நம்ம என்ன செய்யறோம், மூல நூல்கள்ல இருந்து தேர்வு. சோ இந்த இலக்கிய வரலாறு, பள்ளி பாட புத்தகம் இந்த தேர்வை நீங்க முடிச்சு மூல புத்தகத்துக்கு வரும்போது நம்மளுடைய பயிற்சி வகுப்புல கிட்டத்தட்ட யூனிட் 5 வரைக்கும் நம்ம நெருக்கி என்ன செஞ்சிருப்போம், பயிற்சியானது உங்களுக்கு கொடுத்து முடிச்சிருப்போம். அப்ப அந்த பயிற்சியை நீங்க நல்லா ஊனிங்காவும் பார்த்துட்டு அடுத்த மூல புத்தகத்துக்கு தேர்வு எழுதும் போது உங்களுக்கு பயிற்சி வகுப்பு கையில இருக்கும், அதை இன்னி ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிட்டு நீங்கள் தேர்வு எழுதக்கூடிய அளவிற்கு இந்த ஷெட்யூல் ஆனது நம்ம உருவாக்கியிருக்கோம். Test page, study material, question bank, இது சாம்பிள் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல வந்து நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மொபைல் ஆப்ஸ்ல ஸ்டோருங்கிற பேஜ்ல நீங்க பாத்தீங்கன்னாலே அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுத்துருப்போம், நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். பயிற்சி வகுப்பு இலவசமாக யூடியூப்ல கொடுக்குறோம். பயிற்சி வகுப்புக்கென்று எந்தவித கட்டணம், ஏன்னா நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி அதுதான், பயிற்சி வகுப்பு எவ்வளவு எவ்வளவு நம்ம யூடியூப்லயே கொடுத்துறோம். நீங்க இதை முழுமையாக ஃபாலோ பண்ணிக்கலாம். யூனிட் 1க்கு அடுத்து யூனிட் 2, யூனிட் 3ன்னு வந்துடும். உங்களுக்கு முதல்ல திராவிட மொழிகள் அகத்தியலிங்கத்தோட புக்கோட பேஜ் வந்து பாத்தீங்கன்னா இங்க இண்டெக்ஸ் அட்டை வந்து பாத்தீங்கன்னா அட்டை படம் வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்துருக்கேன். ஸோ இந்த புத்தகம் தான் வால்யூம் 1, வால்யூம் 2. இதை அப்படியே நீங்க நினைச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்மளுடைய டெஸ்ட் பேஜுங்கிறது உங்களுக்கு அடுத்த TRB எக்ஸாமோட நோட்டிபிகேஷன் வரைக்கும் உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த 3 பேட்டர்னையும் முடிச்சுதான் நம்ம என்ன செய்வோம், அனுப்பி வைப்போம் தேர்வுக்கு. ஆகவே டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். புதன்கிழமை அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வாரம் 2 நாட்கள் இந்த டெஸ்ட் ஆனது இருக்கும். அதற்கான ஷெட்யூல் எல்லாமே கொடுத்துருக்கோம். குழுவை தொடர்பு கொண்டு நீங்க என்ன செய்யலாம், ஷெட்யூலை வாங்கிட்டு தேவைங்கிற பட்சத்துல நீங்க தேர்வுல சேர்ந்துக்கலாம். இல்ல யூடியூப்ல கொடுக்கக்கூடிய பிராக்டிஸே போதும்னாலும் அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இது PGTRB தமிழுக்கு நம்ம கொடுக்கக்கூடியது. வருகின்ற திங்கட்கிழமையிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய இந்த திராவிட மொழிகள் புத்தகத்திலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய பயிற்சியானது இறுதியாக யூனிட் 11 வரைக்கும் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு TRBல நடத்தப்படக்கூடிய தேர்வுனா இந்த PGTRB second grade teachers தான் நம்ம முழுவதுமாக பயிற்சி கொடுக்க போறோம். இதுல எந்தவித மாற்றமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இது தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் இந்த தகவலை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நமது குழுவில் கொடுக்கக்கூடிய பயிற்சிக்கு யூடியூப் சேனலை முழுமையாக ஃபாலோ பண்ணிங்க. அது பிறகு டெஸ்ட் இதுல இன்னியும் உங்களுக்கு வெறித்தனமாக உங்களுடைய பணி உத்தரவாதத்திற்கான வழிமுறைகளை உருவாக்கி கொடுப்போம். அடுத்து second grade teachers appointment exam SGT paper 1 தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு, இடைநிலை ஆசிரியராக அரசு பள்ளியில் பணியாற்றிட நடத்தக்கூடிய தேர்வு, இடைநிலை நியமனம் தேர்வு, இடைநிலை ஆசிரியர் நியமனம் தேர்வு. இந்த தேர்வுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம், மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி சிலபஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் என்ன செஞ்சுட்டேன், ஏற்கனவே எக்ஸாம் பேட்டர்ன், சிலபஸ் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, அதே மாதிரி இதற்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுட்டோம், கொடுத்துட்டோம். ஸோ இதற்கான சிலபஸ் சொல்லி பாத்தீங்கன்னா 5 சப்ஜெக்ட் தமிழ்ல ஆரம்பிச்சு சோசியல் வரைக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்டுக்குமே 30 30 வினாக்கள், சரிங்களா? தமிழ்ல 30 வினாக்கள், இங்கிலீஷ்ல 30, மேக்ஸ்ல 30, சயின்ஸ்ல 30, சோசியல் 30, மொத்தம் 150. இந்த 150க்கு 100 பிளஸ் நம்மளுடைய பணி உத்தரவாதத்தை உருவாக்கக்கூடியது. அப்ப இதற்கு என்ன செய்யணும்? இந்த 100 பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன? எளிமையான பாடமாக இருக்கக்கூடியது. நம்மளுக்கு எளிமை, இந்த பாடம் நல்லா படிச்சிருவேன்னு சொல்றத எந்தவித மாற்றமும் இல்லாமல் அதை பாத்தீங்கன்னா முழுமையாக முழு மதிப்பெண் பெறுவதற்கு நம்ம தயாராகிட்டு அடுத்து கடின பகுதியை நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். சோ முதல்ல தமிழ் பாடமாக இருக்கட்டும், அதே மாதிரி சயின்ஸா இருக்கட்டும், சோசியலா இருக்கட்டும். சோ இந்த 90 மார்க்குக்கான இந்த 3 பாடத்தையுமே நீங்க என்ன செய்யணும், மிக மிக முக்கியமான பாடம். இந்த 3 பாடத்தையுமே நீங்க என்ன செய்யணும், ஊனிங்கா ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். இந்த 3 பாடத்துல ஒரு மதிப்பெண் கூட வெளியேறாத வகையில நீங்க என்ன செய்யணும், உங்களுடைய ப்ரிப்பரேஷன் முழுமையாக இருக்கணும். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் இருக்கக்கூடிய புக்கு கம்பல்சரி ப்ரிப்பரேஷன் பண்ணி ஆகணும். எந்தெந்த பாடத்துக்குங்கிறதை நான் சொல்லிடுறேன். இந்த தமிழாக இருக்கட்டும், சயின்ஸா இருக்கட்டும், சோசியல் சயின்ஸா இருக்கட்டும், இதற்கு கம்பல்சரி நீங்க 12th வரைக்கும் படிச்சே ஆகணும். வேற வாய்ப்பே கிடையாது இந்த 3 பாடத்திற்கும். இது போக TNTET, சரிங்களா, TNTET தேர்வுல பாத்தீங்கன்னா கேட்டிருக்கக்கூடிய தேர்வு முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி, இதை அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா ரிவிஷன் எடுத்துட்டீங்கனாலே போதும், முழு மதிப்பெண்ணுக்கான வழிமுறைகளானது உருவாக்கப்படும். ஆகவே ஆசிரியர்கள் இந்த 3 பாடத்தையுமே நீங்க கம்பல்சரி ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அதே மாதிரி TNTET தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை என்ன செய்யலாம், சிறந்த முறையில பயன்படுத்திக்கலாம். அப்ப முதல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுத்திருக்கக்கூடிய சப்ஜெக்ட் பாத்தீங்கன்னா தமிழ் சொல்லியிருக்கேன். இந்த தமிழ், அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ். ஸோ இந்த தமிழை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் கம்பல்சரி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணியே ஆகணும், வேற வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்து நீங்க என்ன செய்யணும், 10th standard வரைக்கும் எல்லாத்தையும் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அடுத்து 11th and 12thல பாத்தீங்கன்னா இதனுடைய கண்டென்ட் எங்கெங்க இருக்குது அதை நம்ம ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். சோசியலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க கம்பல்சரி ஹிஸ்டரியா இருக்கட்டும், அதே மாதிரி பாலிட்டியா இருக்கட்டும், ஹிஸ்டரி பாலிட்டி, சரிங்களா, ஹிஸ்டரி பாலிட்டி ரெண்டுமே பாத்தீங்கன்னா நீங்க 12th வரைக்கும் ப்ரிப்பரேஷன் பண்ணியே ஆகணும். அதே மாதிரி ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க 11th 9th 10th தான் மேக்சிமம் 11th 12thல இருக்கு. அதனால ஜியாகிரபி பெரிய மாற்றம் கிடையாது. அதே மாதிரி எக்கனாமிக்ஸையும் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம பெரிய லெவல்ல பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் கிடையாது. 10th standard வரைக்குமே தரவா ப்ரிப்பரேஷன் பண்ணா போதும். இது போக 11th and 12th இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் யூனிட் மட்டும் எதுங்கிறத நம்ம அதுக்கான கொஸ்டின் பேங்க்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதை நீங்க அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம் 11th and 12th. அப்ப தமிழை பொறுத்த வரைக்கும் 6th and 12th, 6thல இருந்து 12th வரைக்கும் கம்பல்சரி தமிழ் பிரச்சனை கிடையாது. நம்ம மேக்சிமம் படிச்சதான் ரிவிஷன் பண்ணிக்கலாம், படிச்சுக்கலாம். இதுல சொல்லி கொடுக்கணுங்கிற பகுதி வந்து பாத்தீங்கன்னா இலக்கணம் என்பது வந்து பாத்தீங்கன்னா மிகவும் முக்கியமானதாக இருக்கும். ஆனா சயின்ஸ் அண்ட் சோசியல்ங்கிறது டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடியது. நீங்க தமிழ், சயின்ஸ், சோசியல் இந்த மூன்று பாடத்தையுமே எக்ஸாம் நோட்டிபிகேஷனுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சிடணும், படித்து முடித்திட்டீங்கன்னா அடுத்த எக்ஸாம் நோட்டிபிகேஷன் வந்த பிறகு மேக்ஸ் நீங்க போட்டு பாக்குற மாதிரி இருக்கும், இங்கிலீஷ் ஒர்க் அவுட் பண்ணி பாக்கக்கூடிய அளவிற்கு நீங்க என்ன செஞ்சுக்கணும், மேக்ஸ் அண்ட் இங்கிலீஷை ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு மற்ற மூணு சப்ஜெக்டையும் ரிவிஷனுக்கு வச்சுக்கலாம். இதுதான் உங்களுக்கான பேட்டர்னாக இருக்கணும். இதை நீங்க உருவாக்கி கொள்ள வேண்டும். இதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ஸ்டடி பிளானை நீங்க என்ன செய்யணும், கொண்டு வரணும். அப்ப இதற்கு நீங்க என்ன பண்ணணும் சொல்லி பார்த்தோம்னா நீங்க என்ன செய்யணும், சிக்ஸ்த் இப்ப ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எல்லாருமே படிக்கக்கூடியது, அது பிரச்சனை இல்லை. சயின்ஸ் அண்ட் சோசியலை எடுத்துக்கிட்டோம்னா இதனுடைய கண்டென்ட் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன், சரிங்களா? சயின்ஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th standard வரைக்கும் இருக்கக்கூடிய லெசன் சொல்லி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்டது, 100ல இருந்து 110 லெசன் ஆனது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 6thல இருந்து 10th வரைக்கும். அப்ப 4thல இருந்து 4th and 5th பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு 10ல இருந்து 15 பாடங்கள் இருக்கும். அப்ப நீங்க டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு சயின்ஸுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 120 பாடம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யணும், படிக்கணும். அப்ப சோசியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா இதே கேட்டகிரி தான், சரிங்களா? இதே கேட்டகிரி தான் நீங்க சோசியலே நீங்க என்ன செய்ய போறீங்க, ஃபாலோ பண்ண போறீங்க. அதுலயும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 100க்கு மேற்பட்ட பாடம்னே நம்ம கொண்டு போயிடலாம். 100க்கு மேற்பட்ட பாடம் சொல்லி நம்ம கொண்டு போகும்போது கிட்டத்தட்ட 220 பாடம், ஒரு நாளைக்கு ஒரு பாடம் சொல்லி வச்சா கூட ஒரு வருஷம் நம்மளுக்கு வேணும். ஆனா எக்ஸாம் உடனே நடத்த போறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம என்ன செய்யறோம், நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த சயின்ஸ் பாடப்பிரிவாக இருக்கட்டும், அதே மாதிரி சோசியல் சயின்ஸா இருக்கட்டும், இதற்கான பயிற்சி வகுப்பு எப்படி படிக்கணும், ஒன்லைனா அதை கிரியேட் பண்ணி உங்களுக்கான பயிற்சி வகுப்புகள் வருகின்ற திங்கள் முதல், சோ இதுவுமே மண்டேல இருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கிறோம். மாலை வேளைகள்ல இதற்கான பயிற்சி நம்ம காலையில PGTRB, மாலையில செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கான அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் சயின்ஸ் அண்ட் சோசியலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பயிற்சி வகுப்பு கொடுக்குறோம். சோ இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், மெயினா ஃபாலோ பண்ணிக்கலாம். இது போக 4th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் நீங்க சோசியலாக இருக்கட்டும், அதே மாதிரி சயின்ஸா இருக்கட்டும். ஸோ இதற்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 40,000 கொஸ்டின், சோசியலுக்கு 20, சயின்ஸுக்கு 20ன்னு 40,000 வினா விடைகள் ஒரு மதிப்பெண் வெளியில் சொல்லக்கூடிய அளவுக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா TNTET முந்தைய ஆண்டு வினா விடை பகுதியினுடைய வினாக்கள் எல்லாமே தொகுத்து நம்ம கொஸ்டின் பேங்கா ப்ரொவைட் பண்றோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் நமது குழுவை தொடர்பு கொண்டு நீங்கள் நிச்சயமா பெற்றுக்கொள்ளலாம். இப்ப இதனுடைய கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கும்? சோ 6th ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய பாருங்க, அளவீடுகள் 75 வினாக்கள், விசையும் இயக்கமும் 85 வினா. சோ ஒவ்வொரு ஸ்டாண்டர்டு அதுல இருக்கக்கூடிய பாட தலைப்பு, அந்த பாட தலைப்பிற்கான வினாக்கள், மொத்த வினாக்கள் எத்தனை, சோ எல்லாமே இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் வைஸா கிட்டத்தட்ட 20 பாடம் வந்து பாத்தீங்கன்னா 6th ஸ்டாண்டர்ட்ல இருக்குது. ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கும் எவ்வளவு, ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய லெசன் வைஸா நம்ம கொஸ்டின் எடுத்திருக்கோம், எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்கோங்க. அதே மாதிரி 7th standard 21வது டாபிக்ல இருந்து உங்களுக்கு 39 வரைக்கும் 7th, இதுல ஒரு 19 டாபிக் இருக்குது 7th ஸ்டாண்டர்ட்ல. அதே மாதிரி 8th, அதே மாதிரி 9th, அதே மாதிரி 10th. So எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாடம் வாரியாக நம்ம இந்த வினாக்களானது என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்திருக்கோம். ஸோ கடைசியில ஃபுல் மாடல் டெஸ்ட், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 11th and 12th question and ஆன்சர்னு சொல்லி கிட்டத்தட்ட 20,000 வினா விடைகளானது சயின்ஸுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இதுல எந்த 4th and 5th இதுல சேர்த்திருக்கோம். ஆனா கண்டென்ட்ல நான் கொடுக்கல. ஆனா 4th and 5த்துக்கான கொஸ்டினும் உங்களுக்கு வந்துடும். சோ இது போக வந்து பாத்தீங்கன்னா சோசியல் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா ஹிஸ்டரி, பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபின்னு இருக்கு. சோ இதுல இம்பார்ட்டன்ட் யூனிட்ஸ், இப்ப சிந்துவெளி நாகரிகம் இதுல 139 வினாக்கள், தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் இதுல 98, தென்னிந்திய அரசுகள் 155, வரலாறு என்றால் என்ன 74, மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி, இது ஹிஸ்டரிக்கான டாபிக். ஸோ ஹிஸ்டரிக்கான டாபிக் உங்களுக்கு 12th வரைக்கும் நம்ம எது எது இம்பார்ட்டன்ஸோ அதை ஃபுல்லாமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்துருக்கோம். ஸோ ஹிஸ்டரிக்கு அடுத்து பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி. ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 12,000 வினாக்கள் வரைக்கும் ஹிஸ்டரியில நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்துருக்கோம். அடுத்து ஜியாகிரபியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 5,000 வினா விடைகள், பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் 3,000 வினா விடைகள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் 2,000 வினா விடைகள். ஸோ இந்த பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கான கொஸ்டின் பேங்க் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாடம் வாரியாக சயின்ஸ் அண்ட் சோசியலுக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். தேவைங்கிற பட்சத்துல நீங்க ஆசிரியர்கள் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இது போக நம்மளுடைய பிராக்டிஸ் வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒன் லைனா உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸா பயிற்சி வகுப்பு இலவசமாகவே நம்ம கொடுக்க போறோம்.
ஸோ நீங்க பயிற்சி வகுப்பை பயன்படுத்திட்டு இந்த கொஸ்டின் பேங்கை அப்படியே நீங்க ரீட் பண்ணாலே போதும், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இல்ல எனக்கு மெட்டீரியலா கொடுத்துருங்க, நீங்க கொடுக்கக்கூடிய பயிற்சி வகுப்பை நான் அதுல நோட்ஸ் எடுத்துக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ஒன்லைனாவே தான் நம்ம என்ன செஞ்சிருப்போம், மெட்டீரியலும் கொடுத்துருப்போம். அப்படியே நீங்க அதை என்ன செஞ்சுக்கலாம், படிச்சுக்கலாம். ஸோ செகண்ட் கிரேட் டீச்சர்ஸா நான் பணியாற்ற வேண்டும் என்று பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த பயிற்சி வகுப்பாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த கொஸ்டின் பேங்கா இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், இதை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRBக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். உங்களுடைய அரசு பணி லட்சியத்தை எட்டும் வரை. நன்றி நண்பர்களே.